பிக் பாஸ் சீசன் 8 இன்னும் ஒரு சில நாட்கள்ல முடிய போற நிலையில யாருமே எதிர்பார்க்காத பல விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துட்டு வருது. அதுலயும் குறிப்பா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மீண்டும் என்டர் ஆன சில ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ், ஏற்கனவே இருந்த டாப் 8 கண்டஸ்டன்ட்ஸ் ஒவ்வொரு விஷயத்தை வச்சும் பயங்கரமா ட்ரிகர் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில நடிகை சௌந்தர்யா அவர்களை வெறும் எக்ஸ்பிரஷனை மட்டுமே வச்சுக்கிட்டு கியூட்டா பண்றாங்க அப்படின்ற ஒரே விஷயத்தால மட்டுமே இப்ப டாப் 8 வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்பவே மென்டலி டிப்ரெஸ் ஆக்கிட்டாங்க. அத ஒரு கட்டத்துல சௌந்தர்யா அவர்களால தாங்க முடியாம பிக் பாஸ் கிட்டயே போய் ரொம்பவே அழுதுட்டாங்க. மேலும் இத பார்த்துட்டு வெளியே இருந்து சௌந்தர்யா ரசிகர்கள் அவங்களுக்கு இப்போ அதிகமான சப்போர்ட்டை கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில சௌந்தர்யா அவர்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டான நடிகர் விஷ்ணு அவர்கள் இத பத்தி சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரு. அதுல அவரு பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி முடிவுக்கு வந்துடுச்சு. அதுல சௌந்தர்யா இப்போ டாப் 8ல வந்திருக்காங்க. அவங்க ஒன்னும் சும்மா இவ்வளவு தூரம் வரல, மக்கள் ஆதரவோட தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது அவங்கள பத்தி இவ்ளோ தப்பா இப்போ போயிருக்க ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் பேசுறது ரொம்பவே அசிங்கமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா வெளியே இருந்து உள்ள போனவங்க இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ற எந்த விஷயமுமே கொஞ்சம் கூட சரியில்லை. ஆளாளுக்கு பர்சனலா டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு வராங்க. இத பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருக்கு. யார் என்ன சொன்னாலும் சௌந்தர்யா பிக் பாஸ் சீசன் 8ஓட ரொம்பவே முக்கியமான ஒரு கண்டஸ்டன்ட். ஆனா அதை ஏத்துக்க முடியாத சில ஓல்டு கண்டஸ்டன்ட் அவங்க மேல உள்ள பொறாமையில தான் இப்படி பேசிட்டு வராங்க. அறிவு இருந்தா இப்படி நடந்துக்க மாட்டாங்க. என்னோட சப்போர்ட் எப்போதுமே சௌந்தர்யாக்கு மட்டும்தான். தமிழக மக்களும் அதை தான் பண்ணுவாங்கன்னு நம்புறேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையாவும் கோபமாவும் சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஷ்ணு சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.